ஏற்படுத்தி முறையான வழியில நம்ம இதை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தர வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, ரமலான் முடிஞ்ச உடனே அடுத்த ஆறு நாள் வந்து நோன்பு வச்சா பல நன்மைகள் இருப்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஆக அந்த நோன்பையும் கடைபிடிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு துணை புரிய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வருஷமும் நம்ம எடுத்த முயற்சி உங்கள் எல்லாருக்குமே ஒரு பயன் தந்ததாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நிகழ்ச்சியை ஹக்காக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக மட்டும்தான் செய்யற நிகழ்ச்சி, வேற எந்த நோக்கமும் கிடையாது. இந்த நோக்கத்துக்காக தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில முடிஞ்ச வரைக்கும் ஒண்ணு ஒண்ணுமே திருக்குரானுடைய ஆதாரத்திலிருந்தும் ஹதீஸுடைய அடிப்படையிலிருந்தும் தான் எடுத்து நம்ம பேசிட்டு இருக்கோம். மீறி ஏதாவது ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில விஷயங்கள் மீறி வந்திருந்தா, தப்பாக வந்திருந்தா அல்லாஹ்வுக்காக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் மன்னிப்பவனாக இருக்கிறான். நாம் செய்த இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் செய்த தவறுகளை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். நம்மளால ஏற்பட்ட நன்மைகளுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சி உருவாவதற்காக பல பேர் போராடி பல பேருடைய கஷ்டத்தின் வாயிலாக வந்த நிகழ்ச்சி தான் இது. இந்த நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சியாக வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வருஷமும் சஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சியாக நம்முடைய நிகழ்ச்சி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் துவா செய்யுங்கள். நீங்கள் நமக்காக துவா செய்யுங்கள். இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மோமின்களுக்காக துவா செய்யுங்கள். பலவிதமான கஷ்டங்களை ஈமானுக்காக தாங்கி கொண்டிருக்கிறவர்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த தீனை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்காக அல்லாஹ்வை புகழ் பாடுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இந்த பெருநாள் ஒரு நல்ல பெருநாளாக இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் ஈத் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.